டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் ஓவர் ஸ்பீடு இதுல ஹெல்மெட் வேற இல்ல லைசென்ஸ் எடுங்க எங்க அப்பா யார் தெரியுமா இதுங்க ஃபோன் பண்ற சார் செலான் போட்டுலாமா செல்லான் வேண்டாம் செல்லத்துக்கு நம்ம ஸ்டைலே புரிய வைப்போம் வண்டியில எதுக்கு கார்த்திக் என்ன தம்பி வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு எண்பது தொண்ணூறு போமா டாப் ஸ்பீடு ஒன் நான் டூ டுவெண்ட்டி வரைக்கும் போவேன் பறந்தடிச்சுகிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க இன்னைக்கு கூட மெதுவா வந்து இந்த உலகத்தை பாருங்க பாப்ப பாருங்க அப்பா அம்மா குழந்தை குடும்பம்ங்கிறது ஒரு அழகான குருவி கூடு தம்பி நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போறது தான் த்ரில்லு ஹீரோ நினச்சிக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கூட்டை கலைச்சாருங்க இந்த சாலைய ஸ்கூல் குழந்தைங்க வயசானவங்க மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் பயன்படுத்துகிறாங்க அவங்க உங்களுக்குன்னு ஆயிரத்துக்கு கனவுகள் இருக்கும் கற்பனைகள் இருக்கும் கடமைகள் இருக்கும் என்ன வேமா போனா போலீஸ் பிடிப்பாங்க ஃபைன் போடுவாங்க என்ன மேக்சிமம் ஜெயில போடுவாங்க அப்படிங்கிற அலட்சியம் இருக்க தம்பி நம்மளால மத்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருந்துடக் கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும் நாம எங்க போறோம் தெரியுமா ஜெயிலு